வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல பார்வதி இருக்கிறாங்கல்ல, பார்வதி மோஸ்ட் இரிட்டேட்டிங் கண்டெஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு போல் நடத்தினா இவங்க தான் லீட் பண்றாங்க. நம்ம இதுல இப்பதான் போல் போட்டிருக்கிறோம். வந்திருக்கிற ஓட்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க தான் லீட் பண்றாங்க. அது இல்லாம மற்ற சைட்ஸ்ல ஓட்டிங் இந்த மாதிரி நடத்தினா அங்கேயும் பார்வதி தான் லீட் பண்றாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று அடிச்சிருக்கிறாங்க பாருங்க, அந்தர் பல்ட்டி. இங்க வந்து திவாகர் அப்புறம் அமித் இவங்க ரெண்டு பேரோட உட்காந்து பேசுறாங்க தனித்தனியா. பேசும்போதும் ஒரே கண்டென்ட் தான். அதுக்கு முன்னாடி பிரியங்கா கூட உட்காந்து மஞ்சரி கூட உட்காந்து இவங்க பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க சில இன்ஃபர்மேஷன்லாம் போட்டாங்க. பார்வதி வந்து யார் வந்தாலும் நந்தினிகிட்டே பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷனை போட்டு புடுங்க பார்த்தவங்க, அவங்கள பார்த்து எல்லாம் தெரிச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க நந்தினியை பார்த்து. ஆனா அவங்க பக்கத்துல போய் உட்காந்து இன்ஃபர்மேஷனை எடுக்கிறதுக்கு என்ன போராடணுமோ எல்லாத்தையும் போராடினாங்க இந்த பார்வதி. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரியங்கா கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க, ஆண்கள்ல யாரு, நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஆண்கள்ல யார் வந்து லீட் பண்றாங்க அப்படின்னும் போது வினோத் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டாங்க. வைஸ் டிசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்வதி. இந்த பக்கம் வினோத் அண்ட் கேங் மத்தவங்க இருக்கும்போது அங்க பிரியங்கா போட்டது பாத்தீங்கன்னா இங்க பார்வதி தான் ஷோ, பார்வதி தான் லீட் பண்றா, அவ ஒருத்தி மத்தவங்க எல்லாம் ஒரு சைடு அப்படிதான் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு இவங்க சொன்னாங்க. திவ்யா பாத்தீங்கன்னா அங்க இவங்க சுபிக்ஷா வியனா கிட்ட பேசும்போது அவங்க சொல்லிட்டாங்க, பார்வதி வந்து பிரமோவதியா இருக்கிறா, யாருமே ஒண்ணும் பண்ண மாட்டீங்க, ஃபுல்லா எல்லா எபிசோட் ஃபுல்லா அவ தான் இருக்கிறா, பிரமோலியும் அவ தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வைல்டு கார்டு அடுத்து வந்த கெஸ்ட் எல்லார்கிட்டையும் இன்ஃபர்மேஷனை வாங்கிட்டாங்க இவங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்க தன்னை பெரிய பிளேயரா வேற நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த பார்வதி வந்து இப்ப அமித் கிட்ட சொல்றாங்க, என்னால அவன் போயிடக்கூடாது, அவன் என்னால போயிட்டானா வெளியில, யாரு கம்ரு போயிட்டான்னு வச்சுக்க, அது வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுவேன், வேற காரணத்துக்காக போனா அது பரவாயில்ல அப்படின்றாங்க. இந்த பக்கம் திவாகர் கிட்ட வந்து, அண்ணா நான் உங்ககிட்ட எப்படி கனெக்ட் ஆனே தெரிலண்ணே, உங்ககிட்ட கனெக்ட் ஆன மாதிரி பாத்தீங்கன்னா கம்ரு குட்டியும் கனெக்ட் ஆயிட்டேனே அண்ணா, அவனுக்கு நான் பெரிய அப்பாலஜி சொல்லியே ஆகணுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. எதுக்குமா அவன் டிசர்விங்னா அப்பாலஜிக்கு? அப்படியாம்மா சொல்லுமா என்னம்மா காரணம்னா, அவனுக்காக நான் நிப்பனே அப்படின்றாங்க. அவனுக்கு வெளியே எப்படி போனாலும் நான் நிப்பனே அவனுக்காக. எதுக்காகன்னா கோவத்துல, நம்ம கோவத்துல பண்ண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு பாதகமா போய் முடிஞ்சிருச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே. கோவத்துல என்ன பண்ணீங்க பார்வதி அப்படின்னு கேட்டா, இதே திவாகர் கிட்ட பாத்தீங்கன்னா உட்கார்ந்து கிட்டத்தட்ட அதே ஏரியால தானே பேசிட்டு இருந்தாங்க. இங்க வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான், பேட் டச் வந்து ஃபீல் பண்ண முடியுது, அன்வான்டா டச் பண்றான், இப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் வச்சது இவங்க தானே. அதுக்கப்புறம் ஒரு எல்லையோட இருக்கணும், லிமிட் தாண்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே தோழா தோழி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொன்னது இல்லாம அடுத்த நாள் கமருதன் கிட்டே போய் சொல்லிட்டாங்க. இப்ப கமருதன் கிட்டயும் சொல்லிட்டாங்க, கரெக்டா இருக்கிறாங்க, அப்ப அவன் தான் தப்பு பண்ணிருக்கிறான், ஏன்னா கையில வந்து I am horny அப்படின்லாம் எழுதினார்ல அவரு. ஸோ இவ்வளோ எழுதினாரு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பாடை பத்தி எல்லாம் பேசினாங்க, கவர் போட்டு சாப்பிடலாம் அப்படின்லாம் பேசினாங்க. இதை வந்து சாண்ட்ரா திவ்யா பிரஜன்லாம் வந்தாங்கல்ல, அப்பயே உடச்சு விட்டாங்க. எங்க பார்வதி வந்து சொல்லியிருப்பாங்க, இங்க நாங்க பண்ணது கத்துனது நடந்துகிட்டது அப்படின்னு போது ஆ சாப்பிட்டதுக்கு எல்லாமே காரி துப்புறாங்க, துப்பிட்டாங்க அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாம் உள்ள வந்துருச்சு. இப்ப இவங்க வந்து அந்த மாதிரி பேசினது, சாப்பிட்டது, கவர் போட்டு சாப்பிடலாம், ஃபுல்லா சாப்பிடலாம் அப்படின்னு பேசினது. அதுக்கப்புறம் இங்கே எனக்கு செட் ஆகாதுப்பா, நீ அந்த பக்கம் போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அரோராவா கை காட்டி விட்டது. எப்பன்னா I'm horny அப்படின்னு சொல்லிட்டு இவர் எழுதுறாரு. அந்த லெவல் வரையும் போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல ஜெயில வேற ஒன்னா புடிச்சு போட்டாங்களா, சம்திங் ராங், வெக்கமே இல்லாத வேலையை பார்த்துட்டு சிரிக்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜேஎஸும் கழுவி ஊத்துனாரா. ஸோ எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏதோ பண்ணிட்டான் போல இருக்கு இவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு பல்ட்டி அடிச்சு அந்த மாதிரி நான் தப்பா சொல்லிட்டேன், ஒரு கோவத்துல சொல்லிட்டேன், இல்ல இந்த விஷயத்த ஏன் நீ ஷேர் பண்ண, நான் எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற அப்படி இவங்க அமைதியா இருக்கிறாங்க. ஒரு பொண்ணுக்கு பிடிக்கலன்னா என் விரல் கூட மேல படாது அப்படின்னு அவர் பஞ்ச் டைலாக்லாம் பேசுறாரு. இவங்க அமைதியா இருக்கிறாங்க. அப்பா எதுவுமே பண்ணலையாம்மா, அப்ப சும்மா தான் சொன்னியாம்மா. இப்ப திவாகரிட்ட பேசும்போது சொல்றாங்க, நம்ம ஒரு கோவத்துல பண்ற விஷயம் இருக்குல்ல, அது மத்தவங்களுக்கு பாத கோவத்துல பண்றியா? இருந்தாலும் அவன் ரெண்டு நாள் கழிச்சு நம்ம கிட்ட நார்மலா பேச ஆரம்பிச்சிட்டான் பாத்தீங்களா, அதாங்க அவன் ரொம்ப நல்லவன், அவனுக்கு ஒரு நல்ல செட்டப் அமையல அப்படின்னு சொல்லிட்டு திவாகரும் அங்க சொல்ல இவங்க சொல்றாங்க, ஆமாண்ணா ஒரு நல்ல செட்டப் அமையலண்ணா, பாருங்க உனக்கு டாக்டர், நீ டாக்டர் படிச்சிருக்க, நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு அதெல்லாம் இருந்துச்சு, அவனுக்கு அந்த மாதிரி அமையலண்ணா அப்படின்றாங்க. எல்லாம் சரி, நம்மளுடைய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், உங்களுக்கு எது அமைஞ்சது அப்படிங்கிறதுனால கோவத்துல இப்படி ஒரு அலிகேஷன் வச்சிருக்கீங்க போற போக்குல, கேவலமா இல்ல இது? எப்படி உங்களுக்கு பிடிக்கல, கோவப்பட்டீங்க இல்ல சண்டை போட்டீங்க அப்படின்னா தப்பா தொட்டான் அப்படின்றீங்களா? அது கோவத்துல பண்ற. இதுல உங்க அமித் கிட்ட பேசும்போது சொல்றாங்க, எங்க வீட்டுல கூட சொல்லுவாங்க, அம்மா கூட சொல்லுவாங்க, கோவம் வந்துச்சுன்னா நீ என்ன பண்றேனே தெரியல அப்படின்னு. அது பெருமையா உங்களுக்கு? கேவலமா இல்ல? நம்ம இதுக்கு மேல இதை பேச முடியாது. ஆனா ரம்யா வந்து சொன்னாங்கல்ல இவங்களை பத்தி, என்ன ஜென்மண்டா இது, பொம்பளையா இது அப்படின்னாங்கல்ல, அது நமக்கு ஞாபகம் வருது. நம்ம சொல்லாத, ஆல்ரெடி இன்னொரு கண்டஸ்டன்ட் இவங்களை பார்த்து சொன்னது இல்ல, அவ்வளவு ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க பாருங்களேன். நல்ல செட்டப் அமைஞ்சா அவரு திருந்திருவார், அவன் திருந்துறது இருக்கட்டும். நீங்க எந்த செட்டப் அமைஞ்சதுனால நீங்களும் கமருதுன்னு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சுபிக்ஷா அந்த கம்யூனிட்டியை பத்தி தப்பா பேசுனீங்க, கேவலமா இல்ல அது? அதுக்கப்புறம் இவங்களே கூட தனியா வந்து தப்பா பேசல, டைட்டில் இவளுக்கு தான், இந்த மாதிரி ஆளுக்கு தான் ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ம் அப்படின்லாம் சொன்னீங்களே, அது எந்த செட்டப்னால சொன்னீங்க? எந்த செட்டப் உங்களுக்கு நல்லா அமைஞ்சதுன்றதுனால சொன்னீங்க? எல்லாத்துக்கும் மேல இந்த ஃபேக் அலிகேஷன் ஒரு கோவத்துல பண்ணிட்டேன் அப்படின்றீங்க. இதுல வந்து கமருதன் வெளியே போயிடுவான்னு சொல்லிட்டு இவங்க அழுகுறாங்களாம். இதனால போயிட்டா ஃபீல் பண்ணுவாங்களா, இதனால அவனுக்கு என்னவா போனாலும் இவங்க வந்து நிப்பாங்களாம். போறதுக்கு காரணமே நீ தான் அந்த மாதிரி போனதுக்கு. இதுல வெளியே போனோம்னு சொன்னா தூக்கி போடணும், இவங்களதான் வெளியே தூக்கி போடணும். இதுல கேமரா வந்து கேமர் ஓரளவுக்கு நல்ல ஃபிகர், மதுரையிலே நான் தான் அப்படின்னு சொன்னவங்க இவங்க சர்வைவர்ல. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன நினைப்பு பாருங்க.
ஃபேக் அலிகேஷன் வச்சது இவங்களாம். ஐயோ எனக்காக அவனை தூக்கி போட்டு அவனுக்காக நான் வந்து நிற்பேன், மக்கள்லாம் வந்து தொடப்பம் செருப்போட நிற்பாங்க வெளியில. ஆல்ரெடி வந்து ஒரு கட்சியிலேருந்து மிரட்டெல்லாம் விட்டாங்கல்ல, இதை வந்து மூடலன்னா நிறுத்தலைன்னா பெண்களோட வந்து தொடப்பெல்லாம் எடுத்துட்டு வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தா கேவலமா இல்லை பார்வதி இது? இதுல வந்து அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா எப்படி வந்து திவாகர் இப்ப இங்க கூட சில பேர் சொல்றாங்க டிஆர்பியே பார்வதி தான்னு, அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. கேம் எப்படி தெரியுமா இருக்கணும்? இப்ப நேத்து சாண்ட்ரா திவ்யா ஆண்டாங்கல்ல, அதுதான் கேமு. இப்ப இப்ப இந்த கான்வர்சேஷன்ல கூட சரி விடு திவாகர் ஏதோ சொல்ல வராரு, அதுக்கப்புறமா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சரி விடுமா வேணாமா அவன் நல்லா இருக்கட்டுமா அவனுக்காக எதுவும் பேச வேணாமா அவனை பத்தி அப்படின்னு சொல்லும் போது, ஆமாண்ணே அவனை பத்தி பேச வேணாண்ணே, ஆமாண்ணே அவனை பத்தி பேச வேணாண்ணே, ஆமாண்ணே அதை பத்தி பேச வேணாண்ணே, பேசினதே பேசி பேசி சாவடிச்சிட்டு இருக்க. ஒரு முறை சொன்னா பத்தாதா? இந்த மாதிரிலாம் அவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க ஒரு முறை சொன்னாங்கன்னா சொன்னதுதான், இல்ல வேற முறை சொல்றாங்கன்னா வேற பாயிண்ட் எடுத்து வச்சு சொல்லுவாங்க. ஆனா இங்கே பேசினதே பேசி அறுத்து தள்ளுற இந்த கேரக்டர் வந்து டிஆர்பியா? தலைவலிடா, தலைவலின்னா வேணா டைட்டில் கொடுக்கலாம் இவங்களுக்கு. எல்லாத்துக்கும் மேல கோவத்துல ஒரு அலிகேஷனை வச்சுட்டேன்றாங்க. இது என்ன மாதிரியான ஒரு கேவலமான விஷயம்? இப்ப அந்த பழைய பேஷண்ட் கம்ருதினை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுங்க, இந்த புது பேஷண்ட்டை அட்மிட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி ஃபேக் அலிகேஷன் வச்சதுக்கு கம்ருதினை தூக்க மாட்டாங்க மக்கள், உன்னதாமா தூக்குவாங்க. அது கூடிய சீக்கிரம் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேசியிருப்பாங்க, என்ன என்னெல்லாம் பேசினா சொல்லிட்டு பார்ப்போம். அழுது ஒரு டிராமா பண்ணிட்டா எல்லாம் சரியாயிடுமா? சாப்பிட்ற மேட்டர்லாம் சொல்லியிருப்பாங்க, இது தப்பாயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க பொழுது பிரியங்கா. அதுக்காக உட்கார்ந்து இப்படி ஒரு டிராமா, இவங்க ரொம்ப நல்லவர்களாகவும் அவன் பாவம், அவன் வளர்ந்த விதம் அப்படி, சரியான வளர்ப்பு இருந்தா அவன் சரியா வளர்ந்துருப்பான். இப்ப இவங்களுக்கு எல்லாம் சரியா வளர்ந்ததுனால தான் இவங்க கோவத்துல வந்து ஃபேக் அலிகேஷனை வச்சிடறாங்களாம். கேவலமா இருக்கு, என்ன ஜென்மம் என்ன பொம்பளை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா சொன்னாங்கல்ல, அதான் திரும்ப திரும்ப நமக்கு ஞாபகம் வருது இந்த விஷயத்த பார்க்கும்போது. மறுபடியும் கேம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இவங்க பக்கத்துல வராம இருந்தா கம்ருதீனுக்கு நல்லது. கம்ருதீன் பயங்கரமா ஆர்டிஸ்ட்லாம் பயங்கர ஆர்டிஸ்டா இருப்பார் போல, சூப்பரா ஆர்ட்லாம் பண்ணியிருந்தாரு. தீபக்க தீபக் பயங்கரமா இம்ப்ரெஸ் ஆகி ஒரு ஸ்டார் கொடுக்கணும் அப்படின்லாம் வந்து டிசர்வ் பண்ணி வச்சிருந்தாரு ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாரு. கடைசி வரையும் அதை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் வேற பண்ணிட்டு இருந்தாரு. தள்ளி இருக்கிற வரை கம்ருதீனுக்கு நல்லது. அவர் கேஸ் வாங்குறதுக்கு பல விஷயம் இருக்கு, வார்த்தையை விடுறது இஷ்டத்துக்கும் எல்லாம் பண்றதெல்லாம் இருக்கு. இதுல அவர் வந்து நீதி நேர்மைன்லாம் பேசுறதெல்லாம் வேற. திவ்யா போட்டு பொழந்தாங்க நேத்தேவ. இங்க வந்து ஒரு ஷோல என்ன பேசக்கூடாது எது பேசணும்னு கூட தெரியல, நீ எல்லாம் வந்து பேசுறியாடா அப்படின்னாங்கல்ல. ஸோ எக்கச்சக்கமா அந்த மாதிரி பேசியிருக்கிறார், அதெல்லாம் வேற. ஆனா எல்லாத்துக்கும் மேல இந்த மாதிரி ஃபேக் அலிகேஷன் இருக்குல்ல, அதுவும் சீசன் செவன் தாண்டி எயிட் தாண்டி நைன்ல வந்து இந்த மாதிரி பண்றது இருக்குல்ல, அது ரொம்ப ஒர்ஸ்ட்டு. பார்வதிக்கு இருக்கு. இவங்க சாண்ட்ரா சொல்லிட்டு இருந்தாங்களா, ஊ ஊ அப்படின்னு சங்கு ஊதிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ பார்வதிக்கு சீக்கிரம் சங்கு ஊதப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.